மக்கள் வணக்கம். மதுரை டங்ஸ்டன் சுரங்கம் விஷயத்தில் திமுக நாடகம் ஆடுகிறது என்று பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூறினார். 2023 மத்திய அரசு கடிதம் எழுதியது. அதற்கு 2024 பிப்ரவரியில் தமிழ்நாடு அரசு அறிக்கையை சமர்ப்பித்தது. அதை வைத்து மதுரையில் சுரங்கம் தோண்ட மத்திய அரசு முறைப்படியான அனுமதி அளித்தது. சுற்றுச்சூழல் பாதிப்பு, 2000 ஆண்டுகள் பழமையான கோவில் அழிக்கப்படும் என்ற காரணத்தால் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கின்றனர். மக்களை பாதிக்கும் எந்த விஷயத்தையும் மத்திய அரசு செய்யாது என்பதால் இது தொடர்பாக மத்திய சுரங்கம் அமைச்சரை சந்தித்து பேசினோம். திட்டத்தை மறுபரிசீலனை செய்வதாக சொன்னோம், செய்வதாக அமைச்சரும் கூறியுள்ளார். முதலில் திட்டம் வருவதற்கு காரணமாக இருந்துவிட்டு பிறகு சட்டசபையில் தீர்மானம் நிறைவேற்றிவிட்டு மத்திய அரசுக்கு எதிராக திமுக நாடகம் ஆடுகிறது என்று அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டியுள்ளார். மீத்தேன் திட்டம் முதல் எல்லா திட்டத்தையும் முதலில் ஆதரிப்பது, பிறகு மக்கள் எதிர்ப்பு காரணமாக நாடகமாடுவது. திமுக என்றாலே தமிழ்நாடு மக்களுக்கு எதிரான அரசியல் தான். இதை உணர்ந்து 2026 தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் திமுகவுக்கு தக்க பாடம் புகட்டுவார்கள் என்று எதிர்பார்க்கலாம். இதை பற்றி உங்கள் கருத்தை பதிவிடுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
திமுக இவ்வளவு எம்பிக்கள் பலத்தை பயன்படுத்தவில்லை என்பது எங்களுடைய தொடர் குற்றச்சாட்டா இருக்கு.